அனைவருக்கும் வணக்கம். அமருங்கள். நம்மளுடைய தாய்மொழி என்ன அப்படின்னு நமக்கு தெரியுமா? என்ன தாய்மொழி? ஏன் தாய்மொழி தமிழ் சொல்றோம்னா, நம் தாய் பாலூட்டும் போதும் சீராட்டும் போதும் என்ன அது பாலூட்டி அதன் மூலியமாக ஒரு சந்ததியிலிருந்து அடுத்த சந்ததிக்கு வருவதுதான் என்னது தமிழ். அதான் நம்முடைய தாய்மொழி. தமிழா இருக்கலாம், இந்தியா இருக்கலாம், தெலுங்கா இருக்கலாம். அப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ். இப்ப என்ன நம்ம பாடம் பார்க்க போறோம்னா தமிழ் வகுப்புல பார்க்க போறோம். அப்ப அப்படிப்பட்ட அந்த மொழியை நம்ம என்ன செய்யணும்? தெளிவா பேசணும். ஏன்னா நம்ம கற்ப காலத்துல இருந்தே நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம், புரியுதா? இதுல என்ன அப்படிப்பட்ட மொழியை நம்ம என்ன செய்யணும்? தெளிவா பேசணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது இலக்கணம். அந்த மொழியை தெளிவா பேசினா என்ன செய்யணும்? இலக்கணம் ரொம்ப முக்கியம், புரியுதா? அப்ப இலக்கணம் அப்படின்னா நம்ம புத்தகத்துல கவனிச்சீங்கன்னா ஏற்கனவே இலக்கணம்னு கொடுத்திருந்தாங்க. இப்ப என்னன்னா கற்கண்டு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. என்னது? கற்கண்டு. ஏன் கற்கண்டு அப்படின்னு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த தமிழினுடைய இலக்கணத்தை படிச்சோம்னா கற்கண்டு எவ்வளவு இனிமையாக இனிக்கும் பார்த்துக்க மாட்டீங்களா? அது போல இந்த இலக்கணம், இது என்ன ஏற்கனவே இலக்கணம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. என்ன கொடுத்திருந்தாங்க? இலக்கணம். இலக்கணம். இந்த கற்கண்டு இலக்கணத்துக்கு பதிலாக கற்கண்டு தலைப்பு மாத்தி கொடுத்திருக்காங்க, புரியுதா? அப்படி இந்த இலக்கணத்தை படிச்சோம்னா தமிழ் மொழியை படிக்க படிக்க எப்படி இருக்குமா? அந்த கற்கண்டை போல இனிமை உடையதாக இருக்கும். அதெல்லாம் சொல்றாங்க. அப்ப கற்கண்டு இலக்கணம். இதுல நம்ம ஒரு மொழியை நம்ம மொழியை என்னது பிழை இல்லாம படிக்கணும். இலக்கணம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மொழியை பிழை இல்லாமல் என்னது படிக்கவும் எழுதவும் துணை செய்வது என்னது இலக்கணம். இப்ப அதுதான் நம்ம பார்க்க போறோம். எப்படி இருக்குமா? ஒரு கற்கண்டை சாப்பிட்டா எப்படி இனிமை தருகிறதோ அது போல எப்பொழுது இருக்கும். இந்த இலக்கணத்தை படிச்சு முடிச்சிட்டோம்னா எப்படி இருக்குமா? அது போல தமிழ் மொழியை படிக்க படிக்க எப்படி இருக்குமா? இனிமை உடையதாக இருக்கும். அதுதான் நம்ம என்ன பார்க்க போறோம்னா இலக்கணம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இலக்கணம் அப்படின்னா என்ன? புணர்ச்சி விதியை நம்ம பார்க்க போறோம். என்ன பார்க்க போறோம்? புணர்ச்சி விதி பார்க்க போறோம், புரியுதா? புணர்ச்சி, புணர்ச்சி அப்படிங்கிறாங்க. என்னது புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். புணர்ச்சினா என்ன அப்படின்னா, நம்ம புணர்ச்சினா என்ன? ஏதோ புணர்தல், இணைதல், ஒன்றுதல், சேருதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம், புரியுதா? புணர்தல், இணைதல், ஒன்றுதல், சேருதல் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏதோ என்ன, ஏதோ ஒன்று சேருகிறது. என்ன சேருதுன்னு பார்த்தோம்னா, சொற்கள் ஒரு மாதிரி சொல்லுவோம், ஏன்னா எழுதும் போது ஒரு மாதிரி எழுதுவோம். அப்ப எழுதுறதுல சரியா பிழை இல்லாம எழுதணும். அப்ப அதுக்குதான் என்ன இலக்கணம். அப்படி என்னது? ஏதோ ஒரு சொல் ஒரு சொல் சேரும்போது என்னது புணர்தல், இணைதல், ஒன்றுதல், சேர்தல் அப்படின்னு சொல்றாங்க, புரியுதா? அதுதான் என்னது புணர்ச்சி. இப்ப புணர்ச்சினா என்ன நமக்கு எல்லாம் விளக்கம் தெரிஞ்சிச்சாப்பா? புணர்ச்சினா என்னன்னா என்னது சேருதல், இணைதல், ஒன்றுதல் அப்படிங்கிறாங்க. அப்ப இது இரண்டு வகையா பிரிச்சிருக்காங்க.
எத்தனை வகையா பிரிச்சிருக்காங்க? ரெண்டு வகையா. அது என்ன அப்படின்னா, ஒண்ணு என்னது? இயல்பு புணர்ச்சி. கவனி, என்னது? இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. புரியுதா? அடுத்தது விகார புணர்ச்சி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்து என்னது? விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு என்னது? புணர்ச்சியை ரெண்டு வகையா கொடுத்திருக்காங்க. ஆரம்பத்திலே பார்த்தோம். புணர்ச்சினா என்ன? இணைதல், ஒன்றுதல், சேருதல் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அப்ப இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இயல்பு புணர்ச்சினா என்னங்கய்யா, விகார புணர்ச்சினா என்னங்கய்யா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம சொற்களை பிரிக்கிறோம் பாத்தீங்களா? புரியுதா? ஒரு சொல் இருக்கு அப்படின்னா அது ரெண்டு வகை, ரெண்டா பிரிச்சு இந்த இடத்துல இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. அப்ப பிரிக்கும் போது என்ன அப்படின்னா, அதாவது ரெண்டு ஒரு சொல்லை பிரித்து எழுதும்போது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல், புரியுதா? எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் புணர்வதுதான் என்னது? புணர்ச்சி. விகார புணர்ச்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு மாற்றம் நிகழும், ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும், உள்ளதை உள்ளவாறு வராது. ஏதாவது ஒரு எழுத்தோ ஒரு சொல்லோ ஏதோ ஒன்று என்னது மாறி இருக்கும். அதுதான் என்னது? விகார புணர்ச்சி. இப்ப முதல்ல இயல்பு புணர்ச்சின்னு பார்ப்போம். புரியுதா? இயல்பு புணர்ச்சினா இயல்பாக புணர்தல். இப்ப அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது அத ஒரு சொல் முதல்ல வருதுன்னா நிலைமொழி அப்படிம்பா, அடுத்து வரக்கூடியதா வருமொழி அப்படிம்பா, அடுத்து என்ன இன்னொரு பேர் என்ன? நின்ற சீர் அப்படிம்பா, வரும் சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? நின்ற சீர், வரும் சீர். நின்ற சீர்னா என்னது? நிலைமொழி. அடுத்தது வருமொழி. அது மாதிரி ரெண்டு பேர்ல சொல்லுவாங்க, நிலைமொழி, வருமொழி. நின்ற சீர், வரும் சீர், அது மாதிரி சொல்லுவாங்க. என்னது? ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது அது மாதிரி சொல்லுவாங்க. இப்ப இயல்பு புணர்ச்சி அப்படிங்கிறத பார்ப்போம். புரியுதா? இப்ப என்னது? மண் கூட்டல் மலை அப்படின்னு சொல்றாங்க. இதை சேர்த்து எழுதுங்களேன். இது ஒரு நிமிஷம் சேர்த்து எழுதுங்க. அதாவது எப்படி வரும்? மண் மலை அப்படின்னு வரும். இதுல ஏதாவது நடுப்புற சொற்கள் மாறுதா? மாறல. அப்ப என்னது? அதாவது இயல்பு புணர்ச்சினா என்னன்னா, இது என்ன நிலைமொழி அப்படிங்கிறாங்க. புரியுதா? இது என்னது? வருமொழி அப்படிங்கிறாங்க. அப்பொழுது மண்மலை என்ற சொல்லை, புரியுதா, அதாவது பிரிக்கும் பொழுது மண் கூட்டல் மலை என்று பிரிக்கப்படுகிறது. அப்ப நிலைமொழியும் வருமொழியும் என்னது? சேரும் பொழுது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் புணர்வதால் இது என்னது? இயல்பு புணர்ச்சி அப்படிங்கிறாங்க. இப்ப இதே இன்னொரு உதாரணம் பார்க்கலாமா? கவனி. செடி செடி கூட்டல் கொடி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னது? செடி கொடி அப்படிங்கிறாங்க. செடி கொடி அப்படிங்கிறாங்க. செடி கொடி அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல ஏதாவது இந்த செடி கொடி என்ற சொல்லை நம்ம என்ன இயல்பு புணர்ச்சி பார்க்கிறோம். இயல்பு புணர்ச்சினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது அப்படியே வந்தால் அது என்னது? இயல்பு புணர்ச்சிங்கிறோம். அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தா மண் கூட்டல் மலை, மண்மலை அப்படின்னு. இது நிலைமொழின்னு சொல்லுவாங்க, இது வருமொழின்னு சொல்லுவாங்க. இது நிலைமொழியுடைய ஈறு, வருமொழி முதல்னா இது முதல் எழுத்து அப்படிம்பாங்க. புரியுதா? நிலைமொழி ஈறு அப்படின்னா இந்த சொல்லை சொல்லுவாங்க, வருமொழியுடைய முதல்னா இந்த சொல்லை சொல்லுவாங்க. இப்ப அதே மாதிரி செடி கொடி அப்படிங்கிற சொற்களை நம்ம என்ன செடி கொடி அப்படின்ற சொல்லை செடி கூட்டல் கொடி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா என்ன? செடி கொடி என்று புணர்கிறது, சேருகிறது. இதுல என்ன எந்த ஒரு மாற்றமும் நிகழவில்லை. அதனால என்னது? இது இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? இப்ப அடுத்தது விகார புணர்ச்சிக்கு நம்ம வருவோம். புரியுதா? இப்ப இது வரைக்கும் நமக்கு சந்தேகம் இல்லைல்ல, இதுல நம்ம தெளிவா இருக்கோம்ல. கவனி, விகார புணர்ச்சி. இப்ப இதுக்கு முன்பு என்ன இயல்பு புணர்ச்சி பார்த்தோம், அடுத்தது விகார புணர்ச்சியை நம்ம எழுதுறோம். இப்ப விகார புணர்ச்சி ஒரு மூன்று வகையில வரும். புரியுதா? இப்ப இயல்பாக எழுதும் போது எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே உள்ளது உள்ளவாறு வந்துகிட்டது. இப்ப அடுத்து என்னது? விகார புணர்ச்சியில ஒரு மூன்று வகையில வரும். அது என்னது? தோன்றல். தோன்றல் ஒண்ணு. அடுத்து ரெண்டு என்ன? திரிதல். திரிதல். அடுத்தது மூணு என்ன? கெடுதல். கவனி, இப்ப என்னது? விகார புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி பார்க்கணும். புணர்ச்சி ரெண்டு வகை, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி என்னன்னு பார்த்தோம், மண்மலை பார்த்தோம், செடி கொடிகள், செடி கூட்டல் கொடி, செடி கொடி, மண் கூட்டல் என்ன மலை, மண்மலை. இப்ப அடுத்தது விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி நம்ம வந்துட்டோம். இதுல என்னன்னா தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படிங்கிற மூணு வகையில நம்ம பார்க்கணும். இப்ப தோன்றல்னா என்ன அப்படின்னா என்ன? ஏதோ ஒண்ணு புதுசா தோன்றணும். புரியுதா? ஏதோ ஒண்ணு புதுசா தோன்றணும், அதுதான் என்ன தோன்றல். திரிதல்னா மாறுதல், கெடுதல்னா முழுமையாகவே மாறுதல். புரியுதா? அது இப்ப முதல்ல நம்ம தோன்றல் பார்ப்போம். புரியுதா? முதல்ல என்ன பார்க்கலாம்னா, அதாவது பூ கூட்டல் கூடை அப்படின்னு சொல்லலாம். பூ கூட்டல் கூடை அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு தோன்றல்? முதலுக்கு நம்ம என்ன இதை பார்ப்போம். புரியுதா? பூ கூட்டல் கூடை. இப்ப இதை எப்படி இப்படி எழுதுவோம்?
பூக்கூடை.
பூக்கூடை. பரவாயில்ல, அருமையா சொன்னீங்க. பூ கூடை அப்படிங்கிறான். இப்ப நல்லா கவனிங்களேன், இங்க ஒரு ஏதோ ஒரு எழுத்து உருவாகிருக்கு, ஏதோ ஒரு எழுத்து உருவாகி இருக்கு. புரியுதா? அப்ப உருவாகும் பொழுது அப்ப என்னது? நிலைமொழி. பூக்கூடை என்ற சொல்லை பூ கூட்டல் கூடை என்று பிரிக்கிறோம். அப்ப இது நிலைமொழி, இது வருமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நிலைமொழி வருமொழி இணையும் பொழுது ஏதோ என்னது ஒரு புதிய சொல் இந்த இடத்துல உருவாகி இருக்கு. அதுதான் என்னது? பூ கூட்டல் கூடை அப்படின்னு சொல்றாங்க. அதான் என்னது? தோன்றல் அப்படிங்கிறாங்க. இப்ப அடுத்தது இதுலயே நுழைவு தேர்வு அப்படின்னு சொல்லலாம். புரியுதா? நுழைவு தேர்வு அப்படிங்கிற சொல்ல ஏன்னா பிரிச்சு, அதாவது இது நிலைமொழி வருமொழியுமாக அந்த சொல்ல பிரிச்சோம் அப்படின்னா, அதாவது என்ன? நுழைவு கூட்டல் தேர்வு அப்படிங்கிறாங்க. இப்ப நுழைவு கூட்டல் தேர்வு அப்படின்னா அந்த இடத்துல புதுசா ஏதோ ஒரு சொல் நமக்கு என்னது உருவாகி இருக்கு. புரியுதா? அப்ப என்னது? நுழைவு தேர்வு அப்படிங்கிறாங்க. இதுதான் என்ன அப்படிங்கிறாங்க. இப்ப என்னது? திரிதல். பல் கூட்டல் பசை, பல் கூட்டல் பசை. அப்ப இப்ப இந்தாண்ட எழுதும் பொழுது பற்பசை, பற்பசை அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இல்லு லகரம் இருக்கு, இந்த இடத்துல இல்லு வருது. புரியுதா? இது என்னது? முழுமையாகவே மாறிடுச்சா? மாறிடுச்சா இல்லையா? மாறிடுச்சு. அப்ப என்ன என்னது? இல். இந்த லகரம் என்னது? ஒரு நிலைமொழியுடைய ஈற்றெழுத்து, இது வருமுடைய முதல். அப்ப இந்த சொற்கள் என்னது? லகரம் ரகரமாக என்ன முழுமையாக என்னது இந்த இடத்துல சொற்கள் வேறு சொற்களே என்னது வந்துருச்சு. அதான் என்னது? என்னது? திரிதல் அப்படிங்கிறாங்க. இப்ப அடுத்து என்னன்னா கபில பரணர் அப்படின்னு சொல்லலாம். கபில பரணர் அப்படிங்கிறான். இப்ப இது என்னன்னா இப்ப ரெண்டாவது நம்ம பார்த்து திரிதல். அடுத்து என்னது? கெடுதல் அப்படின்னு பார்க்கிறோம். இதுல என்னது? கபில பரணர், கபில பரணர். இது எப்படி நம்ம பிரிப்போம்? கபிலர், கபிலர் கூட்டல் பரணர், பரணர் அப்படிங்கிறோம். இப்ப நல்லா கவனிங்களேன், நிலைமொழியுடைய ஈற்றெழுத்து, வருமொழியுடைய முதல் எழுத்து. அதாவது என்ன? நிலைமொழி ஈற்றும் மறுமொழி முதலும். இப்ப கபில பரணர் அப்படிங்கிற சொல்லை இந்த இடத்துல என்ன முழுமையாகவே ஒரு சொல் புதுசா வந்திருக்கா? கபில பரணர். இப்ப இது என்னது? இது இருக்கா இந்த இடத்துல? இல்ல. அப்பனா என்னன்னா முழுமையாகவே என்ன ஆயிடுச்சு?
முழுமையாகவே மறைஞ்சு போயிடுச்சு. அதுதான் என்னது? என்னது? கெடுதல் அப்படிங்கிறாங்க. புரியுதா? இதுதான் பார்க்க போறோம். இப்ப நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம் அப்படின்னா கற்கண்டு அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது இதை படிச்சோம் அப்படின்னா என்ன? தமிழ் மொழி இனிமையாக இருக்கும், தமிழ் மொழி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது அதான் என்ன இலக்கணம் அப்படிங்கிறத என்னது அந்த பேரை மாத்தி இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து புணர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா என்ன? புணர்தல், இணைதல், ஒன்றுதல், சேர்தல் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? அப்ப அது என்னது? இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது இது நிலைமொழி, இது வருமொழி அப்படின்னு சொல்றாங்க. இது என்னது? நின்ற சீர், வரும் சீர் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? இப்ப இயல்பு புணர்ச்சி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். புரியுதா? வாழை கூட்டல் மரம், வாழை மரம். மண் கூட்டல் மலை, மண்மலை. அதெல்லாம் பார்த்தோம். இப்ப அதுக்கடுத்ததா விகார புணர்ச்சி நம்ம பார்த்தோம். புரியுதா? விகார புணர்ச்சி அப்படின்னா விகார புணர்ச்சி தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படிங்கிற மூன்று வகையில உருவாகுது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப தோன்றலுக்கும் நம்ம உதாரணம் பார்த்தோம். புரியுதா? அடுத்தது திரிதல், அடுத்தது என்னது? அடுத்தது கெடுதல். கபில பரணர். புரியுதா? கபில பரணர் அப்படி நுழை சேர்வு அப்படிங்கிறது இந்த தோன்றலுக்கு பார்த்தோம். புரியுதா? அது மாதிரி மூணையும் பார்த்து ஏன்னா இலக்கணம் நம்ம ஒரு தெளிவான ஒரு இலக்கணம் தெரிஞ்சுட்டோம். புரியுதா? மீதி அடுத்த வகுப்புல பார்ப்போம்.